Suzlon Energy இது டாப் ரினியூவபிள் எனர்ஜி கம்பெனியில் ஒன்றா இருந்துச்சு 1995 இந்தியாவில். ஒவ்வொரு ஷேரும் 400 ரூபாய்க்கு மேலே விற்பனையாச்சு. இப்போ அதோட கரண்ட் ரேட் என்ன தெரியுமா? 76 ரூபா. மினிமம் 76 ரூபா, மேக்ஸிமம் 86 ரூபா, இதுக்குள்ளே தான் இருக்குது. இதுக்கு என்ன மேஜர் ரீசன் அப்படின்னா, அதுக்கு அதிக கடன் இருந்ததாகவும், அது மட்டும் இல்லாமல் அந்த விண்டு இருக்குல்ல, அந்த விண்ட் டர்பைன் வந்து கிராக் ஆச்சு. இது மூலமாக அந்த கம்பெனிக்கு வந்து அதை சரி பண்ணுறதுக்குன்னே வந்து நிறையவே செலவாச்சு. இதனால் 2019லேருந்து 2020 வரைய இது பெரும் கடன் சிக்கலில் தான் மாட்டிகிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போது 2025 வந்து இதில் நிறைய மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்க. அதாவது என்ன அப்படின்னா, நிறைய மேஜரான டெப்ட்ஸ் எல்லாம் வந்து குறைச்சிட்டாங்க. இல்லாமல் இப்போ இது ப்ராஃபிட் இம்ப்ரூவ்மெண்ட் கம்பெனியாகவும் இருக்குது. இன்வெஸ்டரோட ட்ரஸ்ட்டை ரீபில்ட் பண்ணிட்டாங்க. இப்போது இஸ்லாமிக் ரூல்ஸ் படி பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு கம்பெனி வந்து ஹலாலான கம்பெனி. ஏன்னா இது எனர்ஜி சம்மந்தப்பட்ட கம்பெனியாக தான் இருக்குது. பட் நீங்கள் இந்த கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்களோட ஓன் அனலைசஸ் வந்து நீங்கள் கன்ஃபார்ம் வந்து பண்ணி ஆகணும். ஏன்னா எந்த ஸ்டாக் பண்ணுறதா இருந்தாலும் நீங்கள் அதை அனலைஸ் பண்ணிட்டு இதை பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிறத முடிவெடுக்கணும். இந்த மாதிரி வேறு ஏதோ ஸ்டாக்கை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ இன்ஃபர்மேட்டிவாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் அண்ட் subscribe பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.